ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் மன சஞ்சலத்தை பார்த்து உன்னிடம் பேச வேண்டும் என்று இப்போது நான் உன்னை தேடி வந்தேன். உன் மனதில் வேதனையில்லாத நேரங்களே இல்லை என்று ஆகிவிட்டது. இதுவே என் தலையெழுத்தாக மாறிவிட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தங்கமே, எதையுமே இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் நீ போராடி வருகிறாய். எதை இழந்தாலும் பரவாயில்லை, அவனை நான் இழக்க வைப்பேன் என்ற எண்ணத்தில் உனக்கு எதிரே நிற்பவர்கள் அந்த எண்ணத்தில் தான் நின்று வருகிறார்கள். தங்கமே, இழப்பு என்பது அன்பு, பாசம், பரிவு, பற்று என்று இருக்கும் அத்தனை எண்ணங்களைச் சேர்ந்த ஒரு உணர்வாக இருந்து வருகிறது. அது இல்லாதவன் தான் அடுத்தவன் கையிலிருந்து வரும் இரத்தத்தை பார்த்தால் சந்தோஷப்படும் எண்ணத்தை கொண்டவன்தான் தனக்கு வந்தாலும் பரவாயில்லை, எதிரே இருப்பவனுக்கு இரண்டு மடங்காக வரவேண்டும் என்று நினைப்பவன்தான் இந்த செய்வினைகளில் எல்லாம் இறங்குவான் என் தங்கமே. அவனுக்கு எந்த இழப்பும் வராதா? அவனுக்கு எந்த பாதிப்பும் கிடைக்காதா? அவனுக்கெல்லாம் எந்த வலியும் வேதனையும் இருக்காதா? அவனுக்கெல்லாம் உறவுகள் இல்லையா என்று நீயும் பல நேரங்களில் யோசித்துதான் இருப்பாய். எல்லாமே அவனுக்கும் அங்கே இருக்கிறது என் தங்கமே. வலிகளும் வேதனைகளும் என்று அத்தனையும் தான் இருக்கிறது. இழப்பும் அவனுக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தாமல், அதை பெரிதாக நினைக்காமல், எனக்கு ஒன்று போனால் உனக்கு இரண்டு போக வேண்டும் என்ற மனதில் வெறியோடு அலைந்து வருகிறான். அதனால் அவனுக்கு வந்த இழப்பை அவன் இன்னும் உணரவில்லை என்றுதான் சொல்வேன். வலிகளும் வேதனைகளும் அவனுக்கு காத்திருக்கிறது அதிகப்படியாக. அன்று அவன் துடிப்பான், என் வாழ்க்கையை கவனிக்காமல் அடுத்தவன் வாழ்க்கையில் இறங்கிவிட்டேனே, இன்றுதான் அதனுடைய இழப்பின் வலி எனக்கு தெரிகிறதே என்று அவன் துடிக்கும் நேரம் அவனுக்கும் நெருங்கிவிட்டது என் பிள்ளையே. இது நாள் வரை அடிபட்டதெல்லாம் வேறு, இதற்கு மேல் அடிபடப் போகும் அவன் துடித்து கதறப்போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். பழி பாவங்களை சுமந்து விட்டான் அதிகப்படியாக. உன்னுடையது மட்டும் என்று நினைக்காதே, பலரது பாவத்தையும் சுமந்து கொண்டுதான் அவன் இன்னும் பலரும் அழுது தீர்க்க வேண்டும் என்ற ஆசையோடு கவனித்து வருகிறான் ஒவ்வொரு குடும்பங்களையும்.
பிள்ளையே, உன் மனதிலும் நீ அவன் இத்தனை செய்தாலும் அவனுக்கு என்னால் எந்த கெடுதலும் வந்துவிடக் கூடாது, என்னை விட்டு அவன் ஒதுங்கி நின்றால் போதும் என்ற எண்ணத்தோடு தானே நிற்கிறாய். இந்த எண்ணம்தான் உன்னை வாழ வைக்கப் போகிறது. எப்படிப்பட்ட தருணத்திலும் இப்படிப்பட்ட எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாதே. அதுதான் உனக்கு உயிரை கொடுக்கப் போகிறது. உன்னுடைய இல்லத்திலிருந்து ஒரு உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அன்புக்கு அன்பான ஒரு உயிரை இழந்து நிற்கிறாய். ஆனால் இன்னும் ஒரு உயிரை நீ இழக்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்து காத்திருக்கிறானே. இழப்புகளின் வழி தெரியாதவன். தங்கமே, நீ வேண்டாத தெய்வமில்லை. போதும், நான் பட்ட கஷ்டங்கள் போதும், என் குடும்பத்தை காப்பாற்றிக் கொடு என்று ஒரு வார்த்தையில் கதறினாயே, அதற்காகத்தான் இன்று வரை உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, தெய்வத்தின் காரியத்தை மட்டும் போதும் என்று நிறுத்தி விடாதே. ஒரு முறை செய்துவிட்டு பலனில்லை என்று உதறி விடாதே. நீ தெய்வத்தின் காரியத்தை கையெடுக்க கையெடுக்கத்தான் அங்கே தெய்வ சக்திகள் அதிகரிக்கும் என் பிள்ளையே. பல நாள் போராட்டங்கள் ஒரு நாள் நீ கையெடுக்கும் முறையில் சரியாகும் என்று நினைப்பது தவறுதானே. தெய்வ காரியத்தை கையெடுத்துக் கொண்டே இரு. நீ செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இரு. நான் இருக்கிறேன் உன்னை காப்பாற்ற. கூடிய விரைவில் அனைத்தும் மாறும் தருணம் வந்துவிட்டது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் அனைத்து தீய சக்திகளையும் சரி, எதிர்மறை சக்திகளையும் சரி, அத்தனையும் வெளியே துரத்தி உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. உன் எதிரிகள் செய்யும் வேகத்திற்கு நீ இணை கொடுக்க வேண்டும். தெய்வ காரியத்தை நீ கையெடுக்க வேண்டும். தெய்வ சக்திகள் உன் இல்லத்தில் அதிகரிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், செய்தது போதும் என்று அமர்ந்து விடாதே. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி சத்திய நாராயணா படத்தையும் வைத்து பூஜைகள் செய். அன்பு பிள்ளையே, இதன் மூலம் உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை அழித்து தீய எண்ணத்தில் இருப்பவனை அழிப்பேன். இது உன் தாயின் சபதம். ஓம் சக்தி. நன்றி.